Okay, welcome back to Velpaari world. 55வது episode பார்க்குறோம். அந்த தட்டியங்காட்டு பகுதியில் 6வது நாள் போர் இன்னைக்கு வழக்கம் போல தொடங்குறதுக்கு தயாராக இருந்துச்சு. திசைவேலர் அந்த பரன் மேலே ஏறினாரு. இன்னைக்கு நேற்று மாதிரி ரொம்ப அமைதியான சண்டையா இருக்காது, இன்னைக்கு ரொம்ப கொடூரமான சண்டையா இருக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே மேலே ஏறினாரு. நேற்று 5வது நாள் போர் நடந்த மாதிரியே அவருக்கு தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு 6வது நாள் அப்படி இருக்க போகிறது இல்லைங்கிறத அவர் கணிச்சுக்கிட்டே தான் மேலே ஏறினாரு. போர் தொடங்குற நேரம் வந்ததுக்கு அப்புறம் கூட உதியஞ்சேரலும் செங்கன சோழனும் அவங்க கூடாரத்தை விட்டு வெளியே வரல. ஏன்னா நேத்து ஈங்கையனுக்கு அவங்க ஒரு வேலை கொடுத்தாங்களே, அது அவன் ஈங்கையன் முடிச்சிட்டானா இல்லையா, அவன் நமக்கு விசுவாசமா இருந்தானா இல்லையாங்கிறத அவன் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. ஆனா பரம்பு தரப்புல பரம்போட ஒட்டுமொத்த படையும் நிக்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு பாரி இன்னும் சாகலையா அப்படின்னு அதிர்ச்சியா நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் குலசேகர பாண்டியனும் அதே மனநிலையில தான் இருந்தான். அவங்களால எப்படி யூகிக்க முடியலையோ அதே மாதிரி இவங்களாலே யூகிக்க முடியல. குலசேகர பாண்டியனும் அவன் மகன் பொதிய வற்பனும் நேற்று இரவு பொற்சுவை போனாலே இன்னும் பொற்சுவை கீழே இறங்கலையே, கூட போன காராளியும் கீழே வரலையே, எந்த ஒரு செய்தியும் கிடைக்கல அப்படின்னு 6 ஊர் காதங்களும் ஒரு செய்தி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்படின்னா அங்க என்ன நடந்துச்சு? நம்ம பாண்டிய நாட்டிலே மிகச்சிறந்த வீரர்களை 6 பேரை அனுப்பணுமே, அவங்க அவங்களோட வேலையை செஞ்சாங்களா இல்லையா, பாரி செத்துட்டானா இல்லையா? ஆனா பரம்பு படை வழக்கம் போல இங்க முழுசா நிக்குதே, ஒருவேளை அங்க பாரிக்கு எதுவும் ஆகலையோ இல்ல எதுவும் பெருசா ஆகி காயம்பட்டு அவன் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்களா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, பொற்சுவையும் என்ன ஆனான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பாரு குலசேகர பாண்டியன். போர் தொடங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. எல்லாரும் அமைதியா இருப்பாங்க. சரி, நாம முதல்ல போர்க்களம் போயிடுவோம், இல்லைன்னா பாண்டியனுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும்னு செங்கன சோழன் சொல்லுவான். நம்ம அங்க போய் பாத்துக்கலாம், அங்க போய் ஈங்கையன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சோழன் சொன்ன உடனே உதியஞ்சேரலும் அதை ஏத்துக்கிட்டு சரின்னு போர்க்களத்துக்கு போவாங்க. பாண்டியனுக்கு இதே நிலைமை தான். நாம போர்க்களத்துக்கு போகலைன்னா சேரனுக்கும் சோழனுக்கும் நம்ம மேல சந்தேகம் வந்துடும், அதனால நாம வழக்கம் போல போர்க்களத்துக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புவாங்க. அங்க போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாரிக்கு என்னாச்சு, பொற்சுவைக்கு என்னாச்சு, அங்க வந்தாலா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போர்க்களத்துக்கு வருவாங்க. எதிர் தரப்புல பரம்பு வீரர்கள் முழு ஆற்றலோடு அங்க இருப்பாங்க. ஆனா பரம்பு தளபதிகள் இருக்காங்கல்ல, அவங்களால அப்படி இருக்க முடியாது. மிகப்பெரிய கவலையில இருந்தாங்க, குழப்பத்துல இருந்தாங்க. ஏன்னா நேற்று நடந்த சம்பவம் அப்படி, நேற்று இரவு நடந்த சம்பவம் அப்படி ஒரு மாபெரும் சம்பவம். அவங்க இருக்கும்போதே, பரம்பு தளபதிகள் இருக்கும்போதே பாரியை கொலை பண்ண ஒரு முயற்சி நடந்துச்சுங்கிறது அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. எல்லாரும் நேற்று இரவு என்ன நடந்துச்சோ அதையே நினைச்சுக்கிட்டு அந்த போர்க்களத்துல ரொம்ப அமைதியா அதே எண்ணத்திலேயே இருந்தாங்க. போர்க்கள எண்ணத்திலேயே இல்லாம நேற்று இரவு நடந்த எண்ணத்திலேயே இருந்தாங்க. அப்படி அந்த மர்மமான இரவு என்ன நடந்துச்சுங்கிறத பாத்திரலாம். பொற்சுவை பாண்டிய நாட்டு வீரர்களை அவளுக்கே தெரியாம எதிரிகளால் பாரியோட இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டா. பாண்டிய நாட்டு எதிரிகளை, அதாவது பரம்பு நாட்டோட எதிரிகளை, பாண்டிய நாட்டு வீரர்களை இப்ப பரம்பு நாட்டுக்கு பாரியோட இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டா. இப்ப பாரியோட உயிர் வந்து ஊசலாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி அவளுக்கு தெரியும். என்ன பண்றதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டே இருந்தா. பல்லக்கை விட்டு இறங்கின உடனே அந்த கல்லுல 6-7 பேர் உட்கார்ந்துருந்தாங்க. ஒரு இடது பக்க ஓரத்துல கபிலர் உட்கார்ந்துருந்தாரு. இந்த ஓரத்துல கடைசி ஓரத்துல வலது பக்கத்துல பாரி உட்கார்ந்துருந்தான். நடுவுல முடியை, ஈங்கையன், உதிரன், விண்டன், காலம்பன் எல்லாரும் இருந்தாங்க. பொற்சுவை யாரையும் பார்க்கல, நேரா கபிலர்கிட்ட போனான். அவளுக்குள்ள நிறைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது நடக்க போற சம்பவங்களை எப்படி தடுக்கிறது அப்படின்னு அவ யோசிச்சுக்கிட்டே போனான். இதுக்கு மேல எப்படி தடுக்கிறதுன்னு அவளுக்கு ஒன்றும் புரியல. வேகமா நடந்து போய் கபிலரோட காலில் தொட்டு குனிந்து அப்படியே விழுந்தா. அவ குனிஞ்சே இருந்தா கபிலர் அவளுக்கு வாழ்த்து சொல்லிட்டு ஏந்திரிமா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா பொற்சுவையால ஏந்திரிக்க முடியாது. ஏன்னா அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற பயம் அவளுக்கு. மனசு நடுங்க ஆரம்பிச்சிடும். குனிஞ்சு சாமி கும்பிடுற மாதிரியே கபிலர் கும்பிட்டுக்கிட்டே இருப்பா. அடுத்து என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றது யோசிச்சுக்கிட்டே இருப்பா. இப்ப நாம அடுத்து பாரிய பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்றது, பாரிக்கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பா. குனிஞ்சி காலை தொட்டுக்கிட்டே இருந்தவ திடீர்னு வேகமா ஏஞ்சி கபிலர்கிட்ட ஈங்கையன் எங்க இருக்கிறாருன்னு பொறுமையா கேட்பா. இவ வந்த உடனே பாரியை தானே கேட்கணும், இவ எதுக்கு ஈங்கையனை கேட்கறான்னு கபிலருக்கே குழப்பம். ஏன்னா பாரியை தான் எல்லாம் கேட்பாங்க, யாரை வந்தாலும் பரம்பு நாட்டுக்கு வந்தா பாரி யாருன்னு கேட்பாங்க. இவ பாரி யாருன்னு கேட்காம பாரி எங்க இருக்கான்னு கேட்காம ஈங்கையனை பத்தி கேட்கறாளேன்னு கபிலருக்கு ஒன்றும் புரியாது. இடது பக்கத்துல அப்படியே கையை நீட்டி மூணாவது ஆளா ஒருத்தன் நிக்கிறான் பாத்தியா, அவன் தான் இங்கேன்னு கையை மட்டும் காட்டுவாரு. வேக வேகமா அவன்கிட்ட போவா பொற்சுவை. கபிலரை பார்த்ததுக்கு அப்புறம் பாரியை பார்த்து அவ கும்பிடுவா. கும்பிட்டு பேசும்போது அவ தான் பாரி, அவனை கொன்னுடணும் அப்படிங்கிறதான் குலசேகர பாண்டியன் சொல்லி அனுப்புன தகவல். அதனாலதான் இவ அப்படியா தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு வேக வேகமா ஈங்கனை பார்த்து நடந்துக்கிட்டே வருவா. அவ நடக்க ஆரம்பிச்ச உடனே இந்த பல்லக்க தூக்கிட்டு வந்தாங்கல்ல அன்னகர்கள், அவங்க ஒளிச்சு வச்சிருந்தாங்க அந்த ஈட்டிகளை. அந்த பல்லக்கு மேல பல்லக்குல சிறப்பு செல் மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம பாஷையில சொன்னா டிசைன் மாதிரி இருக்கும். பல்லக்குலேயே டிசைன் மாதிரி ஈட்டியை டிசைன் மாதிரி செஞ்சிருப்பாங்க. கூம்பு வடிவில் அழகா செஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. அதை அழகா கையில சத்தம் போடாம எடுத்துருவாங்க. நேரா பொற்சுவை போய் ஈங்கையன் முன்னால நிக்கிற வரைக்கும் இவங்க யாருக்கும் புரியாது. பாரிய கூட இருந்தவங்களுக்கு தெரியும், இவன் ஏன் ஈங்கையன் முன்னாடி போய் நிக்கிறான்னு. ஈங்கையனை நேரா கையெடுத்து கும்பிட்டு டக்குன்னு காலை தொட்டு கும்பிட்டுருவான். ஈங்கையனுக்கே புரியாது. அவளை தடுக்கலாம்னு நினைக்கும் போதே பாண்டிய வீரர்களோட ஈட்டி மின்னல் வேகத்துல ஈங்கையன் மேல அப்படியே பாஞ்சு வந்துருச்சு. மத்தவங்க எல்லாரும் ஈங்கையனை நோக்கி பக்கத்துல வர்றதுக்குள்ளாட்டியுமே கபிலரோட மூஞ்சில ஈங்கையனோட ரத்தம் தெரிச்சு விழுந்துச்சு. எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ந்து அப்படியே அதிர்ச்சியாகி நின்றுவாங்க. அந்த பாட்டா பெரிய போர்க்களம் மாதிரி ஆகிடுச்சு. எதிர்பாராத நேரத்துல இந்த தாக்குதலை நடத்தினால அங்க பரம்பு வீரர்கள் 4 பேர் நின்றுட்டு இருப்பாங்கல்ல, பல்லக்கு வீரர்கள் கூட கூட்டிட்டு வந்தாங்க. வழிகாட்டுறதுக்கு 2 பேர் வந்திருப்பாங்க, இப்ப கூட வந்து 2 பேர் நின்று இருப்பாங்க, 4 பேரும். அந்த 4 பேரும் அந்த 6 பேர்த்தையும் பாண்டிய நாட்டு வீரர்கள் வேக வேக வேகமா வெட்டி சாதிச்சிருவாங்க. ஒருத்தன் கூட அங்க உயிர் தப்பிக்கல. சத்தத்தை கேட்டு சுகமதி வெளியே வந்து பல்லக்கை விட்டு குதிச்சு இறங்குவா. இறங்கும் போதே அவளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்தடிக்கும். என்னன்னா, மரத்தடியில பொறுசுவையும் செத்து கிடப்பா. ஐயோ இளவரசி, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்கலையேன்னு கத்திக்கிட்டே பக்கத்துல போவா. ஏன்னா பாண்டிய வீரர்கள் ஈட்டி எரிஞ்சாங்கல்ல ஈங்கையனை பார்த்து, அது பொற்சுவை மேலேயே 2 ஈட்டி விழுந்துரும் வேகத்துல. அவ ஈட்டி விழுந்து கீழே விழுந்து செத்து போயிடுவா. கபிலர் தான் ஓடி போய் தூக்குவாரு. தூக்கும் போதே உயிர் பிரிஞ்சிருக்கும். பொற்சுவையை தன்னோட மடியில போட்டுக்கிட்டு கபிலர் கத்த ஆரம்பிச்சிடுவாரு, கதற ஆரம்பிச்சிடுவாரு. சுகமதி நேரா வந்து பொற்சுவையோட கால் எடுத்து தன்னோட மடியில வச்சுக்கிட்டு அவளும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருவா, கதற ஆரம்பிச்சிருவா. அவ அழுதுகிட்டே சொன்ன வார்த்தைகளை நினைச்சு நினைச்சுதான் முடியணும் அழுவான். கபிலர் ரொம்ப கலங்க ஆரம்பிச்சிருவாரு. பொற்சுவையோட உடல் கபிலர் மேலையும் காலு சுகமதி மேலையும் இருந்துச்சு. எல்லாரும் கத்தி கதறி அழுவாங்க. ஈங்கையன் செத்ததுக்கும் பொற்சுவை செத்ததுக்கும் நான் தான் காரணம்னு கபிலர் கதற ஆரம்பிச்சிருவாரு. நான் வர சொல்லாம இருந்தா இது நடந்திருக்கே நடந்திருக்காரு. ஆனா சுகமதி அதுக்கப்புறம் தான் எடுத்து சொல்லுவா. சுகமதி எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் தான் பொற்சுவை செத்ததுக்கான காரணம் எல்லாத்துக்கும் தெரியும். அவ பாரிக்காக தான் செத்துருக்கிறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்த பரம்புமே அப்படியே உறைஞ்சு போயிடும். எல்லாம் அமைதியாயிடுவாங்க. உதிரன் அவன்தான் ஈங்கையன் பக்கத்துல நின்று துடிச்சுக்கிட்டு இருப்பான். ஈங்கையனை பார்த்து கதறுவான். ஆனா சுகமதி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு உண்மை தெரியும். நீலனும் அவனும் தான் ஈங்கையனை ரொம்ப நல்லவன், ரொம்ப ரொம்ப திறமசாலின்னு சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் எல்லாருமே நம்பியிருப்பாங்க. நாம தப்பான முடிவு எடுத்துட்டோமோன்னு உதிரன் ரொம்ப குழப்பத்துல இருப்பான். முடியன் உதிரன் எல்லாருமே தலை குனிஞ்சு இருப்பாங்க. அதே நேரத்துல அதே குழப்பத்துல தளபதிகள் இன்னைக்கு போர்க்களத்தை வந்து நின்றுருப்பாங்க. அவங்களுக்கு பெரும் குழப்பம். அதே மனநிலையில இருப்பாங்க. நேற்று இரவு வந்து பாரியை நம்ம கண்ணு முன்னாடி கொலை பண்ண முயற்சி நடந்திருக்கு அப்படின்னு குழப்பத்துல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தேர்ப்படையில நின்றுட்டு இருந்த கருங்கேவானுக்கு எந்த குழப்பமும் கிடையாது. இன்னைக்கு தேர்ப்படைக்கு தலைமை தாங்கி நின்றுருப்பான். படையோட நடுப்பகுதியில மயூர்கிழார் நின்றுட்டு இருப்பாரு. முடியன் ஒண்ணுமே சிந்திக்க முடியாத நிலைமையில இருப்பான். தேக்கனுக்கும் அதே மனநிலை தான். ஏன்னா தேக்கன் தாக்குதல் நடந்தப்ப அங்க இல்லைனாலும் எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் அவரோட உடல் நடுங்கிருச்சு. பரம்பு படை இப்ப முழுக்க முழுக்க அங்க தயாராகிட்டு இருந்துச்சு. இரவாதன் மட்டும் குளவந்திட்டுல இருந்து நேரடியா பயிற்சி பண்ணிட்டு இருந்தான் பாத்தீங்களா. குளவந்திட்டுக்கு பின்னாடி நம்ம ஏற்கனவே சொன்னோம் பாத்தீங்களா, நீலனை காப்பாத்துறதுக்காக ஒரு மும்முனை தாக்குதல் பயிற்சி. அந்த பயிற்சி அவனும் கரிணி பிடரிமான் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பயிற்சி முடிச்சு தயாரா இருப்பாங்க. நேற்று இரவு என்ன நடந்துச்சுன்னு இரவாதனுக்கு தெரியாது. அதனால இரவாதன் அவன் திட்டத்தை இன்னைக்கு பயங்கர ஆற்றலோட நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையோட வந்திருப்பான். திசைவேலர் கைகளை மேல தூக்குவாரு. முரசு ஒழிச்சிச்சு. ஆறாவது நாள் போர் தொடங்குனுச்சு. எல்லாரும் இன்னைக்கு கொடூர ஆவேசத்துல தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இன்னைக்கு போர் தொடங்க ஆரம்பிச்ச உடனே ரொம்ப வலிமையா, ரொம்ப கொடுமையா, பயங்கரமா ஆக்ரோஷமா ஆரம்பிச்சிருச்சு. இரவாதனோட குதிரைப்படை ரொம்ப பயங்கரமான தாக்குதல் நடத்தி. ஆனா பரம்போட எந்த படையுமே ரொம்ப வேகமா செயல்படல.
அதாவது பரம்பு சார்பா குதிரைப்படை மட்டும்தான் வேக வேகமா தாக்குதல் நடத்துச்சு, மற்ற எந்த படையுமே தாக்குதல் நடத்தலை. ஏன்னா என்ன முடிவு எடுக்கிறது தளபதிகளுக்கு தெரியல. எப்பொழுதுமே முடிவை வந்து முதல்ல உதிரன் தான் எடுப்பான். ஆனா நேத்து நடந்த அந்த சம்பவத்தினால, அதுவும் ஈங்கையனுக்கு நம்ம தான் சான்று கொடுத்தோம் நல்லவன், ஆனா அவன் இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிறத அவனால ஏத்துக்க முடியாது, நம்ப முடியாது. ஆனா ரொம்ப அமைதியா குழப்பத்துல இருப்பான். பரம்பு வீரர்கள் மாதிரியே 3 வேந்தர்கள் தரப்புலையும் குழப்பத்துல இருப்பாங்க. குலசேகர பாண்டியன், செங்கன சோழன், உதியஞ்சேரல், பொதிய விற்பன் எல்லாருமே குழப்பத்துல இருப்பாங்க. அவங்களால போர்ல கவனம் செலுத்த முடியல. ஆனா கருங்கைவாணன், உருமங்கொடி, துடும்பன், வெறுகாலன், மாகனகன், மையூர் கிழார் இவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவா எந்த குழப்பமும் இல்லாம இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேற்று நடந்தது எதுவுமே தெரியாது. அதனால இன்னைக்கு போர்ல என்ன பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நினைச்சதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. செஞ்சதையும் வேக வேகமா முன்னேற்றிக்கிட்டு இருப்பாங்க. குளவன் திட்டு மேல ஏறி நின்று பார்த்துக்கிட்டு இருந்த பாரி, அவனுக்கும் நேற்று இரவு நடந்ததுதான் கண்ணு முன்னாடி இருக்கும். நேற்று நேரத்துக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு. எல்லாரும் முதல்ல ஈங்கையனை தான் தாக்கி பிடிச்சாங்க. பொருசுவை உடம்ப யாரும் சீண்ட கூட இல்லை. ஆனா சுகமதி சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே ஈங்கையனை கீழே போட்டுட்டு சுகமதிய எல்லாரும் கேட்டுட்டு பொறுசுவையை தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. பொறுசுவையை பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. ஒரு பக்கம் துரோகி, இன்னொரு பக்கம் தியாகி. துரோகத்தாலையும் தியாகத்தாலையும் மாறி மாறி அந்த உணர்வுகள் கொந்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பாரிக்கு என்ன சொல்றதே தெரியல. அப்பதான் சொல்லுவான், தன்னுடைய குலத்தை காப்பாத்துறதுக்காக கடைசி வாய்ப்பா எங்கே எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். தலைமுறை தலைமுறையா போராடியும் சோழ பேரரசை அவனால வீழ்த்த முடியல. ஒருவேளை இது கடைசி ஆயுதமா இருந்திருக்கலாம், கடைசி வாய்ப்பா கூட இருந்திருக்கலாம். நம்மளை கொன்னா அவன் குலத்தை அவன் காப்பாற்ற வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவானோ அதை தான் பண்ணியிருக்கிறான். சரி, இப்ப என்ன பண்ணலாம் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவன் கூட்டத்துல எல்லாரும் இருக்கிறாங்களே, அவங்க அப்படியே விட்டுறதா இல்ல எல்லாரையும் கொல்றதா அப்படின்னு. எல்லாத்தையும் கொன்றலான்னு மற்றவங்களாம் சொல்லும் போது பாரி அவங்களாம் கொல்ல வேணாம், அது எத்தனை பேருக்கு இந்த திட்டம் தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, எத்தனை பேர் உண்மையா போராடினாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் ஈங்கையனுக்கு கூட சேர்ந்து துரோகம் பண்ண முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. அதனால எல்லாத்தையும் கொல்றது சரிப்பட்டு வராது. எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற ஆயுதங்களை எல்லாத்தையும் பிடுங்கி வச்சிருங்க. போர் முடிகிற வரைக்கும் ஆயுதங்களை கொடுக்காம ஏதாவது ஒரு இடத்துல அடைச்சி வைங்க. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களை விரட்டி விட்டுருங்க, அது போதும். இப்போதைக்கு ஈங்கையனோட இறுதிச் சடங்கு செய்யறதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருங்கன்னு பாரி சொல்லிட்டு போவான். இப்ப போர்க்களத்துல அவனுக்கும் குழப்பம் மனநிலையிலே இருப்பான். தேக்கனுக்கு தான் போர்க்களம் வந்ததுக்கு அப்புறம் பெரிய குழப்பம் இருக்கும். கபிலர் மட்டும் பொறுசுவைய இங்க வர்றதுக்கு அனுமதி கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை ஈங்கையன் கொன்னு இருப்பானோ பாரிய? ஆனா அப்படி பாரியை கொல்ல முடியாது. ஏன்னா அது மிகப்பெரிய குகை. ஏற்கனவே வழக்கமா போயிட்டு வந்திருக்கவங்க மட்டும் தான் தெரியும். இவன் வாசலுக்கு காவல் தான் நிக்க போறான். அப்படி நிற்கும் போது பாரியை கொன்னு இருக்க முடியுமா? ஆனா அவன் மேல அளவுக்கு அதிகமா நம்பிக்கை கொடுத்துட்டோமே, அந்த நம்பிக்கையே நமக்கு ஆபத்தா போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? பாரியும் நம்பி இருந்தா என்ன ஆயிருக்கும்? அவன் கொன்னு இருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்படி எல்லாத்தையும் யோசிக்க ஆரம்பிச்சிடுவாரு. போர்ல கவனம் செலுத்த முடியாமே இருக்கும்.
ஏன்னா ஈங்கையனோட தாக்குதல் இவ்வளவு நாளும் சொல்லிக்கிற மாதிரி இல்லையே, அதனால அவன் படை தாண்டி முன்னேறி போக முடியல அப்படின்னு நினைச்சுதான் இருந்தோம். அவன் பயிற்சி இல்லாதவன் தான் நினைச்சோம். ஆனா அவன் எதிரிகளால விலக்கி வாங்கப்பட்டுட்டாங்கிறதே நமக்கு உணராம போயிட்டோமே. இவ்வளவு நாளும் சும்மா சர்வசாதாரணமா அவன் போர் பண்ணிட்டு இருந்திருக்காங்கிறதே நம்ம உணராம போயிட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருப்பாரு. போரோட உச்சக்கட்டம் வந்துடும். அன்னைக்கு நாளோட நடுப்பகல் வந்துருச்சு. வேந்தர் படையில தாக்குதல் வேகம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதை தாங்கிறதுக்கு பரம்பு வீரர்களால முடியல. பரம்பு வீரர்கள் நிறைய பேர் செத்துக்கிட்டே வந்தாங்க. உத்தியை மாத்தணும், போர் உத்தியை மாத்தணும்னு அதுக்கப்புறம் தான் உதிரனுக்கு தெரிஞ்சிச்சு. உதிரனுக்கு தான் முதல்ல தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் முடியனுக்கு செய்தி சொன்னான். அதுக்கப்புறம் தான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசிக்கிற நிலைமைக்கே முடியன் வந்தான். ஆனா எதிரியோட தாக்குதல் திட்டத்தை அவனால புரிஞ்சிக்க முடியல. அப்பதான் அவன் ஒரு விஷயத்தை கவனிச்சான். என்ன அப்படின்னா, எதிரியோட படையில மிகப்பெரிய வித்தியாசம் நடந்திருக்கு. இன்னைக்கு தலைமை தளபதியா மயூர் கிழார் இருக்கிறாரு. கருங்கைவாணன் தேர்ப்படைக்கு தளபதியா போயிட்டான். மயூர் கிழார் பக்கத்துல செய்தி சேகரிக்கிறதுக்கு 3 போர் பணியாளர்கள் இருக்கிறாங்க. இவங்க எப்பவுமே தலைமை தளபதி பக்கத்துல நிக்கிறவங்க. இன்னைக்கு மயூர் கிழார் பக்கத்துல நிக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு தலைமை தளபதி மயூர் கிழார் போல இருக்கே அப்படின்னு அதிர்ச்சி ஆயிரும் முடியன். ஏன்னா அவங்ககிட்ட இருந்து வழக்கமான தாக்குதல் யுக்தி இருக்காது. பரம்பு நாட்டை பத்தி அதிகம் தெரிஞ்சனால அவனுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். நிறைய வித்தியாசமான முறையில தாக்குதல் நடத்தலாம்னு திட்டம் போட்டிருப்பான். அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருப்பார். இப்ப கூவல் கொடி மூலமா மற்ற எல்லா தளபதியும் செய்தியை சொன்னான் முடியன். நிலைமையை எல்லா தளபதியும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் வேக வேகமா உற்சாகமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. உதிரன் அப்பதான் பெரிய பெரிய அம்புகளை விட ஆரம்பிச்சான். தாக்குதலோட வேகம் இப்பதான் ரெண்டு பக்கமும் சமமா இருந்துச்சு, ரெண்டு பக்கமும் பயங்கரமா இருந்துச்சு. எல்லா தளபதிகளுக்கும் உத்தரவு போயிருச்சு. ஆனா இரவாதன் மட்டும் அங்க போய் சேர்றதுக்கான முடிவுல இருந்தான். அவனுக்கு தெரியாதுல்ல முந்தின நாள் போட்ட திட்டம்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல. கடைசி 10 நாளைக்கான போர் உத்தி அவனுக்கு தொடங்கிருச்சு. இதுதான் கடைசி 10 நாளிகை அப்படின்னு கணிச்சு அவன் பாட்டு குதிரைப்படைய யாராலையும் நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு வேகத்தோட உள்ள இறக்க தொடங்கிட்டான். அதாவது வேந்தர் படைக்குள்ளேயே இறக்க தொடங்கிட்டான். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவனுக்கு நேற்று இரவு நடந்த எதுவுமே தெரியாது. முந்தைய நாள்ல பேசப்பட்டதுதான் அவனுக்கு தெரியும். முந்தைய நாள்ல அவன் இந்த திட்டத்தை தான் வச்சிருப்பான். நாளை மறுநாள் இந்த திட்டம் செயல்படுத்த சொல்லியிருப்பாங்க எல்லாரும். அதனால அவன் தனியா போய்கிட்டே இருப்பான். அதை நிறைவேற்றணும்னா முடியன் வரணும், விண்டன் வரணும். ஆனா முடியனும் அந்த நிலைமையில இல்லை. எல்லாரும் குழப்பத்துல இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. எல்லாரும் அமைதியா இருக்கும்போது இரவாதன் மட்டும் முன்னேறி போயிட்டே இருப்பான். முடியனுக்கு அதை நிறைவேற்றுற மனநிலை இல்லை. அதை சொல்றதுக்கான நேரமும் அமையல. ஏன்னா அவன் சிந்தனை பூரா இப்ப மயூர் கிழாரை நோக்கியே இருக்கும். மயூர் கிழார் போரோட நடு பக்கத்துல நிக்கிறாரு. அவரை சுத்தி தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கிறதுனால அவனோட எண்ணமும் மயூர் கிழார் சுத்தியே இருந்துச்சு. கருங்கை வாணன் மாதிரி மயூர் கிழார் மிகப்பெரிய வீரன்லாம் இல்லை. ஆனா பரம்பை பத்தி அதிகமா தெரிஞ்சவனால அவங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுனால அவன் மேல கவனத்தை செலுத்திக்கிட்டே போனான். இரவாதனை பத்தி அவன் நினைக்கவே இல்லை.
ஆனா இரவாதன் படை பயங்கரமா முன்னேறி போயிட்டே இருந்துச்சு. நேற்று இரவு அவன் பயிற்சி கொடுத்ததும் ரொம்ப சாதகமா போயிடுச்சு. மூஞ்சில அடையிற வரைக்கும் நம்ம யாரும் பின் வாங்கவே கூடாதுன்னு அவன் குழுவுக்கு சொல்லியிருப்பான். அதனால வேக வேகமா போயிட்டு இருந்தான், மூஞ்சில நோக்கி போயிட்டு இருந்தான். உதிரன் முடியங்கிட்ட போய் கேட்பான், நான் இப்ப எந்த பக்கம் போகணும், யார் பக்கம் சண்டை போடணும் அப்படின்னு கேட்பான். அவனுக்கு கருங்கைவாணன் பக்கம் உதிரன் அனுப்புறதா இல்ல மயூர்கிழார் பக்கம் அனுப்புறதான்னு குழப்பம். எங்க ஆபத்து அதிகமா இருக்கும் நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்லி மட்டும் முடிச்சிருவான். வழக்கம் போல இன்னைக்கு போர்ல பரம்பு படைய வேந்தர் படையும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பரம்பு படையால வேந்தர் படையை சமாளிக்க முடியல இன்னைக்கு. ஏன்னா பரம்போட வாழ் தளபதிக்கு இன்னைக்கு புதுசா வந்தவன் அருவன், அவன் புதுசா வந்திருப்பான். எதிர் தரப்புல மாகணகன் சண்டை போட்டான். தேர்ப்படை தளபதி வெறுகாலன் கூட கருங்கைவாணன் சேர்ந்துக்கிட்டான். இப்ப தேர்ப்படை ரொம்ப பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. அதனால பரம்பு தரப்புல தேர்ப்படையா புதுசா வந்திருக்க விண்டன் இருக்கலாம், அவனால சமாளிக்கவே முடியல. மயூர்கிழார் எந்த பக்கம் போறான், அவனோட திட்டம் என்னவா இருக்குங்கிறதே பார்த்துட்டு இருந்தான் முடியன். அதனாலதான் அவனால போர்ல கவனம் செலுத்த முடியல. இந்த நேரத்துல தான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இரவாதனோட படை மூஞ்சலை பார்த்துட்டு உள்ள போய்கிட்டே இருந்துச்சு. ஒரே நேரத்துல திட்டமிட்டபடி மூஞ்சலை 3 முனையில இருந்து தாக்கணுங்கிறத அவன் திட்டம். முடியன் ஒரு பக்கம் வரணும், விண்டன் ஒரு பக்கம் வரணும். ரெண்டு பக்கமும் ரெண்டு தடுப்பரண்களை அவங்க உடைச்சதுக்கு அப்புறம் இவன் இவன் படையோட உள்ள பூந்து நீலனை போய் மீட்கணும் அப்படிங்கிறது தான் முந்தா நாள் இரவு இரவாதன் போட்ட திட்டம். அதுதான் சொல்லி வச்சிருப்பான். அது பிரகாரம் தான் அவன் போயிட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பாரிக்கு ஒரே குழப்பம். போர்க்களத்துல இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இரவாதன் படை மட்டும் குதிரைப்படை மட்டும் உள்ள போய்கிட்டே இருக்கே, இது ரொம்ப ஆபத்தா இருக்குமே, வேந்தர் படையோட மற்ற படை பிரிவுகள் எல்லாம் மற்ற படையை மட்டும் வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கு, குதிரைப்படை சண்டை போடவே மாட்டுது, குதிரைப்படை கூட சண்டை போடாம குதிரைப்படையை உள்ள விட்டுக்கிட்டே இருக்கு, அவங்க கூட மட்டும் ஏன் சண்டை போடுறாங்க, அப்ப இவங்க கூட மட்டும் சண்டை போடாம தவிர்க்கிறாங்களே, குதிரைப்படைக்குள்ள மட்டும் சண்டை போடாம தவிர்க்கிறாங்கன்னா இது ஆபத்துல போய் முடியுமேன்னு சொல்லிட்டு வேக வேகமா கூவல்குடி மூலமா உத்தரவு கொடுப்பான். இரவாதனை திரும்பி வர சொல்லுங்க அப்படிங்கிற உத்தரவு தான் இருக்கி செடி மூலமா வரைஞ்சி காட்டுவாங்க குறிப்புகள்ல. நாலு புறத்துல இருந்தும் ஓசை வரும், எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க, எல்லா தளபதிகளும். நமக்கான குறிப்பு இல்லை இது, இரவாதனுக்கான குறிப்பு, குதிரைப்படைக்கான குறிப்புன்னு அவங்கவுங்க அந்த தளபதி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அவங்க வேலையை. ஆனா குதிரைப்படைக்கான இரவாதன் அவன் தானே தளபதி, அவன் திரும்பி பார்க்கவே மாட்டான், அவன் பாட்டுக்கும் போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனோட தேவைங்கிறது இன்னைக்கு நீலனை காப்பாற்றணுங்கிறது தான். அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏற்கனவே திட்டமிட்டபடி மூஞ்சில் நகரத்தை நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது போயிட்டே இருப்பான். ஆனா அந்த நாகக்கரட்டுல இருந்து திரும்ப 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 கூவல் குடின்னு ஓசை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது இரவாதனுக்குங்கிறத தான் அதுக்கப்புறம் தான் முடியும்னு பார்த்தான். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஐயோ நேற்றுக்கு முந்தின நாள் நம்ம ஒரு திட்டம் போட்டோமே, ஆனா அதை நிறைவேற்ற வேணாம்னு இன்னைக்கு நம்ம அவன்கிட்ட சொல்லாம விட்டுட்டோமே, ஏன்னா இரவாதன் நேற்று இரவு பயிற்சிக்கு போயிட்டு நேரடியாக களத்துக்கு வந்துட்டானே, கடைசி தாக்குதல் நாளைக்கு வந்த உடனே அவன் பாட்டு முன்னேறி போயிட்டாங்கிறது இதுக்கப்புறம் தான் முடியனுக்கு புரிஞ்சிச்சு. அதே நேரம் இது வரைக்கும் மயூர்கிழார் என்ன திட்டத்துல இருக்கிறாருன்னு தெரியாம புரியாம இருந்த முடியனுக்கு குழப்பம் தெளிஞ்சிருச்சு. ஏன்னா மற்ற படைகள் கூட வலிமையா பயங்கரமா தாக்கி முன்னேற விடாம தடுத்துட்டு குதிரைப்படையை மட்டும் எந்த தடையும் இல்லாம எந்த தடுப்பும் இல்லாம உள்ள முழுசா இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா குதிரைப்படையை அழிச்சிடணும் அப்படிங்கிற திட்டம் தான் மயூர்களார் போட்டு வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத முடியன் கணிச்சிட்டான். மறுபக்கம் நாகக்கரட்டுல இருந்து திரும்ப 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 சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இரவாதன் மூஞ்சல பக்கத்திலே நெருங்கிட்டான். திட்டமிட்டபடி மறுபக்கம் ரெண்டு தளபதிகள் அங்கிருந்து வருவாங்கன்னு எதிர்பார்த்தான். அங்க யாரும் வரல. முடியனுக்கு இப்ப இந்த பக்கம் என்ன செய்யறதுனே தெரியல. அவனை தாண்டி போகவே முடியல. ஏன்னா எதிரி படை நகர விடாம வச்சிருக்கு. முக்கியமா கருங்கைவாணன் தேர்ப்படை மீது பயங்கரமான தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப அதனால என்ன பண்ணுவான் முடியன், தேர்ப்படைக்கு வந்துருவான். நம்ம தேர்ப்படையில போய் சண்டை போடணும், இல்லைன்னா தேர்ப்படை முழுசா அழிஞ்சிடும் அப்படின்னு. சரி, நேரடியாவே இரவாதன் கிட்ட போய் குறிப்பு சொல்லலாமா அப்படின்னு உதிரனும் அருவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்களால முடியவே முடியல. எல்லா பக்கமும் தாக்குதல் பயங்கரமா இருந்துச்சு. இங்க சண்டை போடவே நேரம் சரியா இருந்துச்சு. அவங்க அங்க போகவே முடியல. மூஞ்சலுக்கே வந்துட்டான் இரவாதன். அவங்க கூட்டிட்டு வந்தது முழுக்க முழுக்க சூலூர் வீரர்கள் தான். சூலூர் வீரர்கள் ரொம்ப ரொம்ப திறமைசாலிங்க. 60 வகையான ஆயுதங்களை கையாள தெரிஞ்சவங்க. அவங்க முன்னாடி மிகச்சிறந்த படைன்னு கருதப்பட்டது அந்த வேந்தர் படையோட கவச படையும் அகப்படையும் தான். ஆனா அதை அவங்க பெருசா நினைக்கவே இல்லை. அதை தாக்கி அழிக்கிறதுக்குன்னே, அந்த அகப்படையை தாக்கி அழிக்கிறதுக்குன்னே கருணி தலைமையில ஒரு பிரிவு அமைச்சிருந்தான் இரவாதன். பொய் கூடாரங்களை அதுல உள்ள வீரர்களை அழிக்கிறதுக்குன்னே பிடரிமான் தலைமையில ஒரு படையை வச்சிருந்தான் இரவாதன். இந்த ரெண்டு தளபதியும் அவங்க ஏற்கனவே திட்டமிட்ட தளபதிகள் வரலங்கனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு தரப்பு அனுப்பிச்சு விடுவான். நாமளே மூணு படையா பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நடுவுல நீலன் போவான். அதாவது நடுவுல நீலன் இருக்க கூடாரத்தை நோக்கி இரவாதன் போவான். இரண்டு பக்கமும் கருணியையும் பிடரிமானையும் அனுப்பிச்சுடுவான். இது வரைக்கும் இந்த போர்ல பயன்படுத்தாத ஆயுதங்கள் எல்லாத்தையும் இதுக்காக பயன்படுத்தலாம்னு உடனே உத்தரவு கொடுத்தான். இரவாதன் யாராலையும் உடைக்கவே முடியாதுன்னு சொல்லப்பட்ட அந்த மூஞ்சல் வெளிப்புற அரணை குதிரையோட வேகத்தை குறைக்காமலே உடைச்சிட்டு உள்ள போனான். சூலூர் படை ஒட்டுமொத்த வீரர்கள் உள்ள உடைச்சிட்டு போனாங்க. போகும்போது ஒரு சேர ஒன்னா போனாங்க. உள்ள போன உடனே அறவட்ட வடிவத்துல அப்படியே பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வட்டத்தை பாதியா போட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ஒட்டுமொத்த படையும் ஒன்னா உள்ள வந்து இப்ப தனியா அறவட்ட பகுதியில பிரிஞ்சதுக்கு அப்புறம் வேந்தர் படை அப்படியே அவங்களை கண்காணிச்சிட்டு இருக்கும்போது சுத்தி வேந்தர் படை சுத்தி ஒரு முழு வட்டமாக்கிடுவாங்க அப்படியே. அதாவது உள்ள வரும்போது ஒரு ஒட்டுமொத்த வீரர்களா வந்தவங்க உள்ள வந்தோடனே அறவட்ட வடிவத்துல பிரிவாங்க. வேந்தர் படை என்ன ஏதுன்னு சுதாரிக்கிறதுக்கு முழுசா அவங்களை சுத்திடுவாங்க. எல்லா வீரர்களையும் நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வெட்டு வெட்டுன்னு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் நாகக்கரட்டுல இருந்து திரும்ப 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 குறுப்புலி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதை இரவாதன் கவனிக்கவே இல்லைங்கிறத வாரிக்கேன் மேல இருந்து உத்து கவனிச்சிட்டு இருப்பாரு ஒரு பக்கம். அன்னைக்கு ஒரு நாள் முடியன் சொன்னது ஞாபகத்துக்கு வரும். இரவாதன் தாக்குதல் போர்ல மட்டும்தான் கவனமா இருக்கிறான், சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்கவே மாட்டான். ஏதாவது ஒரு குறிப்பு வந்தா அதை கவனிக்க மாட்டான், அது அவனுக்கே ஆபத்தா போயிடும்னு முடியன் சொன்னது இன்னைக்கு நடந்துட்டு இருந்ததை வாரிக்கையினால தாங்கிக்க முடியாது. ஆனா இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா உள்ள போயிட்டான். உதிரன், விண்டன், அருவன், முடியன் இப்படி யாருமே தங்களோட இடத்தை விட்டு நகரவே முடியாத நிலைமைக்கு வந்துட்டாங்க. வேந்தர் படை இன்னைக்கு முழுக்க முழுக்க முழு பலத்தோட இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்கு.
ஆனா மூஞ்சல் நகரங்கிறது தட்டியங்காட்டோட வடக்கு மூலையில கடைசியில இருக்கு. இனிமேல் ஒட்டுமொத்த படையையும் பொழந்துகிட்டு கடைசியில போய் இரவாதனுக்கு உதவுறது முடியவே முடியாது. அது மட்டும் இல்லாம என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு தேர்ப்படையில வந்து இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கான் கருங்கைவாணன். அதனால கருங்கைவாணனை ஏற்று சண்டை போடணும்னா அங்க முடியன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடியன் அங்கேயே நிற்பான். பையனா போரா, போரா பையனா அப்படிங்கிற முடிவுல வந்து கடைசியில உணர்ச்சிகளை நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது, நடக்கிறது மிகப்பெரிய போர், நான் தான் மிகப்பெரிய இங்க தலைமை தளபதி அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கிட்டு போர்னு வந்தா உயிரிழப்புகள் வரதான் செய்யும், அதனால அதுக்கேற்ற மாதிரிதான் நம்ம போர்ல கவனம் செலுத்துவோம்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று சண்டை போட ஆரம்பிச்சிருவான் முடியன். அந்த நேரத்துல முடியன் பக்கத்துல தேக்கன் வந்து நிற்பாரு. தேக்கன் வந்து நின்ன உடனே, இங்க பாரு, நாகக்காட்டுல இருந்து திரும்ப திரும்ப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, இரவாதன் படை தனியா போய் மாட்டிக்கிச்சு, நீ இங்க இருந்து போ, நான் இங்க நான் பாத்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்லுவார் தேக்கன். தேக்கன் வந்து இங்க சொன்ன அதே மாதிரியே இங்க தேக்கன் வந்து சொல்லுவார்ல, அதே மாதிரியே மயூர்கிழார் திடீர்னு கருங்கைவாணன் பக்கத்துல வந்து நிற்பான். நின்னுட்டு எதிரிகளோட குதிரைப்படை அதை உள்ள இழுத்து நம்ம அழிச்சிடலாம்னு நினைச்சோம், ஆனா அவங்க எதிர்பார்க்காத வகையில மூஞ்சில உடைச்சிட்டு உள்ள போயிட்டாங்க, அதனால நீ இனிமேல் இங்க இருக்காத, மூஞ்சல் நகரத்துக்கு போ, அதை போய் காப்பாத்து அப்படின்னு சொல்லுவாரு மயூர்கிழார். இந்த பக்கம் இரவாதன் கிட்ட போ அப்படின்னு முடியனை பார்த்து தேக்கன் சொல்லுவாரு. முடியன் கோவமா, ஏங்க இங்க கருங்கைவாணன் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கான், ரெண்டு தளபதிகள் நிக்கிறாங்க, கருங்கைவாணனும் வெறுகாலும் சேர்ந்து சண்டை போடுறாங்க. இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நான் இங்க விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா நம்ம தேர்ப்படை முழுசா அழிஞ்சிடும். அது போக இனிமேல் நான் இங்க இருந்து அவ்வளவு தூரம் மூஞ்சல் நகரத்துக்கு போகிறங்கிறது இவ்வளவு பெரிய படையை உடைச்சிட்டு போறது முடியாத காரியம். எப்படியும் இங்க இருந்து நான் எப்படி போறது கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லும்போது, எப்படியாவது இங்க இருந்து போடா, உன் பையனை காப்பாத்துறா அப்படின்னு தேக்கன் கத்துவாரு. நான் இங்க இருந்து போயிட்டா வின்டன் இறந்து போயிடுவான், அப்படி இல்லைன்னா நீங்க இறந்து போயிடுவீங்க, நான் உங்களையோ வின்டனையோ இழக்க நேரிடும், ஒட்டுமொத்த தேர்ப்படையும் இழக்க நேரிடும், என்னால முடியாது அப்படின்னு முடியன் சொல்லுவான். அதே மாதிரி அங்க கருங்கைவாணன், நான் இங்க இருந்து போக மாட்டேன், எய்தாப்புல இங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறது முடியன், நான் இங்க இருந்து சண்டை போட்டு நான் போயிட்டேன் அப்படின்னா வெறுகாலனால முடிய சமாளிக்க முடியாது, நான் இங்க தான் சமாளிக்க முடியும்னு சொல்லுவோம் கருங்கைவாணன். அப்படின்னா மூஞ்சில காப்பாற்ற முடியாதா அப்படின்னு கத்துவாரு மயூர்கிழார். அதே நேரம் அப்படின்னா இரவாதனை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு தேக்கன் கத்துவாரு. ஒரே நேரத்துல குழப்பம். ஆறாவது நாளோட போர்ல கடைசி சில நாளிகைகள் மிச்சம் இருக்கு. சொல்ல போனா கடைசி கட்டம் இந்த கட்டம் தான். இந்த நேரத்துல மயூர்கிழாரால கருங்கைவாணனை மூஞ்சலுக்கு அனுப்ப முடியல, இரவாதனை பாதுகாக்கிறதுக்கு முடியனை அனுப்ப தேக்கனால முடியல. யாரு எங்க நின்று சண்டை போடுறது, எங்க நின்று தாக்குறது, எங்க நின்று யாரை பாதுகாக்கிறதுன்னு மிகப்பெரிய குழப்பமாகவும் கருத்து வேறுபாடாகவும் இருந்துச்சு ஆறாவது நாள் போர்க்களம். திசைவேலர் மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கடைசி கட்டத்துல ஏதாவது தப்பு நடக்குமோன்னு அவருக்கு ஒரு உள்ளுணர்வு. எல்லா பரனுக்கும் மாறி மாறி போய் பார்த்துக்கிட்டு இருந்தார். நடுப்பறல நின்று நம்ம பாக்குறதா, இல்ல கடைசி கட்டத்துல மூஞ்சல் நகரத்துல ஒரு சண்டை நடக்குது அங்க போய் பாக்குறதா, இல்ல பரம்பு பக்க தரப்புல இங்க பக்கம் நின்று பாக்காதான் அவருக்கும் ஒரு குழப்பம்.
இது எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பாரிக்கு அடுத்த கட்ட குழப்பம் ஆனது ஆயிடுச்சு. இனிமேல் இரவாதனுக்கு நம்ம மேலும் மேலும் குறிப்புகள் அனுப்பிக்கிட்டே இருந்தா அது இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணிரும். போர்க்களத்துல இருக்க எல்லாத்தோட கவனமும் திசை வேற வாய்ப்பு இருக்கு. அதாவது எல்லாருமே போர்க்கள சண்டை போட்டு இருக்கும்போது நம்ம பாட்டு குறிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா எல்லாரோட கவனமும் திசை மாற வாய்ப்பு இருக்கு. அதனால இனியும் தாமதிக்க வேணாம், இனிமேல் சத்தம் கொடுக்க வேணாம், ஓசையை நிப்பாட்டுறதுக்கான உத்தரவு கொடுப்பான் பாரி. ஏன்னா இரவாதன் மூஞ்சிலுக்குள்ளேயே போயிட்டான். இனிமேல் அவன் திரும்பி பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், இந்த குறிப்பை அவனை திரும்பி வர சொல்ற குறிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் அவன் உள்ள போலாமா வெளியே வரலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அது அவனை தடுமாற வச்சிடும். அதனால சத்தத்தை நிறுத்துங்கன்றுவான். சத்தமும் நின்று போயிரும். அந்த சத்தம் நின்ன உடனே முடிய நிம்மதி ஆயிட்டான். அப்பாடா, இரவாதன் ஒரு வழியா குறிப்பை பார்த்துட்டான் போல இருக்குப்பா, இனிமேல் அவன் உள்ள போக மாட்டான், பாதுகாப்பா வெளியே வந்துடுவான்னு நினைச்சுக்கிட்டு பதட்டத்துல இருந்து வெளியே வந்து தாக்குதல் போற அதிகப்படுத்த ஆரம்பிச்சாரு. வேகம் அதிகமாயிரும். இப்பதான் கருங்கைவாணனுக்கு மிகப்பெரிய குழப்பம். ஏன்னா சத்தம் நின்றுச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பரம்பு தரப்புல இருந்து வேகம் அதிகமாயிடுச்சு. அதனால எல்லாரும் குழப்பத்துல இருக்கும்போது முடிய நினைப்பான், அப்பாடா இரவாதன் பாதுகாப்பா வெளியேற போயிட்டான், இந்த குறிப்பை பார்த்திருப்பான் அது போதும் அப்படின்னு நினைச்சிருக்க நேரத்துல தேக்கனுக்கு தெரிஞ்சிருக்கும், இனிமேல் இரவாதன் படை பின் வாங்காது, அவன் இரவாதன் பார்க்கவே இல்லை. ஏன்னா இரவாதன் முந்தா நாள் பேசுனதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அவனோட அறிவு, மூஞ்சலை பற்றிய அறிவு, சூலூர் வீரர்களோட திறமை எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். அதே நேரம் 3 வேந்தர்களோட அகப்படையும் கவசப்படையும் அவ்வளவு சுலபமா நினைச்சிடக்கூடாது. இப்ப இரவாதனோட வீரமா இல்ல மூவேந்தர்களோட தாக்குதல் படையா, அதை மீறி அவன் வெளியே வந்துருவானா? இனிமேலும் நாம வீரத்தை தான் எதிர்பார்க்கணும். ஏன்னா அங்க இருக்கிறது நீலன். நீலனை காப்பாத்துறதுக்காக இவன் குருட்டுத்தனமா சண்டை போடுவான். அதுவே நமக்கு நல்லதா கூட நடக்கலாம். நல்லது நடந்தாலும் நடக்கட்டும், ஆனது ஆகட்டும், இனிமேல் யார் ஜெயிக்கிறதுன்னு வீரமே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு தேக்கன் ஒரு முடிவுக்கு வந்துருவாரு. அப்பதான் அந்த மூஞ்சல் ஒரு வித்தியாசமான மாற்றத்தோட இருந்துச்சு. என்னன்னா அந்த மூன்றாம் நிலை படைக்கும் பின்னாடி தான் இப்ப வந்து வேந்தர்கள் தங்கியிருக்கிற மாதிரி மாத்திருந்தாங்க. ஏன்னா முன்னாடி இருந்தது மூன்றாம் நிலை படை, அந்த மூன்றாம் நிலை படை வந்த உடனே வேந்தர்கள் பிரிவு இருந்துச்சு. இப்ப அதையும் தாண்டி மாத்திருப்பாங்க. எதுக்காகனா ஒருவேளை இவங்க காற்றை பயன்படுத்தி அம்பு விட்டாங்கன்னா அந்த அம்பு வந்து வேந்தர்கள் மேல விழுகாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தடுப்பு அரண்களை ஏற்படுத்தி இருந்தாங்க. அது புதுசா 3 கூடுதல் தடுப்பு அரண்களா இருந்துச்சு. அந்த பிரிவுகள் உள்ள இருந்த வேந்தர்களுக்கு ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா ஒரு சின்ன படை மூஞ்சல் நகரத்தை தாண்டி உள்ள வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. காலையில தான் மயூர்கிளாட்ட இந்த தளபதி பார்ப்ப தளபதிங்கிற பொறுப்பை ஒப்படைச்சோம். தளபதி தலைமை தளபதிங்கிற முறையில அவன் பொறுப்புக்கு வந்த உடனே அவன் சொன்ன விஷயம், போன முறை வில்படையை சூழ்ச்சி பண்ணி நம்ம கொல்லணும்னு வகுக்கப்பட்ட திட்டம் வந்து தோத்துருச்சு. கருங்கைவான திட்டம் தோல்வியில முடிஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு குதிரைப்படையை உள்ள இழுத்து அழிக்கணும் அப்படிங்கிற திட்டம் இவன் சொல்லுவான் மயூர்கிழார். அவங்க உடனே ஏத்துக்கிட்டாங்க. ஏன் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா குலசேகர பண்ணி குழப்பத்துல இருப்பாரு. பொறுசுவை அங்க போனாலே என்ன ஆச்சு அப்படிங்கிற குழப்பத்துல இருப்பாரு. அதனால அவரு அந்த மயூர்கிழார் சொன்ன திட்டத்தை அப்படியே ஏத்துக்கிட்டாரு. ஆனா அதுவே இப்ப ஆபத்தா வந்துருச்சு. இரவாதன் படை நாம நினைச்சதை விட வேக வேகமா உள்ள வந்துகிட்டு இருந்துச்சு. மூஞ்சலுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவன் ஒருத்த கூட உயிரோட திரும்பக்கூடாது, எல்லாத்தையும் கொன்னுடுங்க அப்படிம்பாரு குலசேகர பாண்டியன். அதனால இருக்கிறதுலே மிக திறமையான கவசப்படைய கூட்டிக்கிட்டு உதியஞ்சேரல், சோழவேலன், பொதிய வேற்பன் 3 பேரும் 3 திசையில வந்தாங்க. அத எப்படின்னா இரவாதன் படை 3 பிரிவா பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 3 பிரிவையும் தாக்குறதுக்காக உதியஞ்சேரல், சோழவேலன், பொதிய வேற்பன் 3 பிரிவா வந்தாங்க. இதை மேலே ஏறி நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாரு பாரி. இப்ப வேக வேகமா வெளியே வர்றது வேந்தர்களோட கவசப்படை. சோழவேலன் வெளியே வரான், பொதிய வேற்பன் வெளியே வரான், உதியஞ்சேரல் வெளியே வரான். அவங்க வெளியே வர்றது ஈக்கு மண்ணு கரிமண் இல்லை. இப்ப வந்து ஈக்கு மண்ணு இல்ல கருமண்ணா இருந்தா குதிரைகளை வேகமா கொண்டு வர முடியாது. ஆனா இது சாதாரண மண்ணுங்கிறனால அவங்க வேக வேகமா நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல வந்துட்டு இருந்தாங்க. இதே வேகத்துல வந்தாங்கன்னா இரவாதனுக்கு ஆபத்தா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் அந்த பின்னாடி இருந்த விளக்க திரும்பி பார்க்காத பாரி இன்னைக்கு அந்த பின்னாடி திரும்பி பார்ப்பான். ஏன்னா இப்ப காத்தடிச்சா நம்ம சுருளம்புகளை விட்டு வேந்தர் படைகளுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தலாம், அந்த ஆபத்தை ஒரு குழப்பத்தை உருவப்படுறோம். அதனால நம்ம இரவாதனை காப்பாத்தலாம்னு நினைச்சான். ஆனா காத்து அடிக்கவே இல்லை. மிகப்பெரிய ஆபத்துல இருக்க இரவாதன் என்ன ஆனா அப்படிங்கிறது ஒரு மிக மிக நீண்ட ஒரு பரபரப்பான எபிசோடு. அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மீதியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பை.